இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க. ஹலோ வியூவர்ஸ், தமிழகத்தில் இன்று இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. தமிழகத்தில் தற்போது கடுமையான வெப்பநிலை நிலவி வருகிறது. அக்னி நட்சத்திரம் தொடங்கும் முன்பே வெப்பநிலை உச்சம் தொட்டு இருக்கிறது. தற்போது உள் கர்நாடகா முதல் குமரி வரை காற்றழுத்த தாழ்வு நிலை நிலவி வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையின் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் பரவலான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தென் தமிழகத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஒரு சில இடங்களில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமான வெப்பநிலை நிலவி வருகிறது. ஏற்கனவே வேலூர் மாவட்டத்தில் கடந்த மாதம் 5ஆம் தேதி 103 டிகிரி, அடுத்த நாள் 6ஆம் தேதி 105 டிகிரி, 29ஆம் தேதி 104 டிகிரி வெயில் மிக மோசமாக இருந்துள்ளது. இதே நிலை பல மாவட்டங்களில் நிலவியுள்ளது. இந்த வருடம் மே 4ஆம் தேதி கத்திரி வெயில் தொடங்க உள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. திருவாரூர், நாகை, கடலூர் மாவட்டங்களின் பல்வேறு பகுதிகளில் காலை முதல் மிதமான மழை பெய்யும். தென் தமிழகத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த வெப்பநிலை காரணமாக தமிழகத்தில் சூடு தற்காலிகமாக தணியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தை பொறுத்தவரை இயல்பை விட ஒவ்வொரு வருடமும் வெயில் வந்து அதிகரிச்சுட்டு போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் மழையை பொறுத்தவரை ஒவ்வொரு வருடமும் ரொம்பவே குறைஞ்சிட்டு போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த முறை பார்த்தீங்கன்னா கஜா புயல் வந்ததே தவிர அதுக்கப்புறம் நிறைய புயல் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு பெரிய லெவலில் புயல் வந்து ஒன்றும் மக்களுக்கு பெரிய லெவலில் மழை பெய்யலை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் பாதிப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி இருக்க சமயத்தில் இப்போயாவது இந்த கோடை மழையாவது வந்து பெஞ்சிச்சுன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாம் ரொம்ப ஆவலோட காத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் போன வருடம் பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் எவ்வளோ இருந்ததோ அதை விட 15 அடி தற்போது வந்து நிலத்தடி நீர் உள்ளே போயிருக்கிறதா ஒரு ஆய்வறிக்கை பார்த்தீங்கன்னா வெளியாயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா மக்களை மேலும் அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால் தண்ணீர் பற்றாக்குறை எல்லா இடங்களிலும் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்க நிலையில தான் தற்போது பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் வாய்ப்பு இருந்து என்ன பிரயோஜனம், மழை வரணும் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுட்டு வராங்க. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களோட ஊரில் நேற்றைக்கும் இன்னைக்கும் கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குது, அதாவது நேற்றைய வெயில் எப்படி, இன்னைக்கு ஏதாவது சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா வானத்தில் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணிங்கன்னா மக்கள் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.